ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, படு தோல்வி அடைஞ்சிட்டாங்க CSK அணி. ஆமாங்க, IPL தொடரை விட்டு வெளியேறிட்டாங்க. இதுக்கு மேலே அவங்க குவாலிஃபைட் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. தோல்விக்கு அப்புறம் பத்திரிகையாளர் சந்திப்பில் ரொம்பவே மனமுடைந்து பேசியிருக்காருங்க CSK அணியின் நட்சத்திர ஆல்ரவுண்டர் RachinRavindra. அது மட்டும் இல்லாமல் தோல்விக்கு சில பல காரணங்கள், என்னை மன்னிச்சிடுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார், தோல்விக்கு என்ன காரணம் கூறியாருன்னு சொல்லி வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, சென்னை அணி முதல் பேட்டிங் தான் ஆடினாங்க. 176 ரன் அடிச்சாங்க. என்னடா இவ்வளோ ரன் அடிச்சிட்டாங்க பார்த்தா, அந்த மும்பை அணி ஒரே விக்கெட் மட்டும்தான் விட்டாங்க. 9 விக்கெட் வித்தியாசத்தில் அபாரமாக வெற்றி பெற்றாங்க. வெறும் 15.4 பாலே அடிச்சு முடிச்சுட்டாங்க. தோல்வி குறித்து post match presentation RachinRavindra என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த தோல்வி நாங்கள் ஏற்றுக்க தான் வேணும். ஆனால் எங்களோட ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்க்கு தான் இந்த தோல்வி கிடைச்சிருக்குன்னு நான் சொல்லுவேன். பேட்டிங்கில் நான் பண்ணது தப்பு தான். ரீசெண்ட் டைமில் நான் சரியாக விளையாடல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக அதை நான் ஏற்றுக்கிற பழியை. நான் பேட்டிங்கில் கொஞ்சம் ஓப்பனிங்கில் அதிரடி ஆடி இருந்தால் ஒரு 200 220 போயிருந்தால் கண்டிப்பாக ரொம்பவே டஃப்பாக இருந்திருக்கும். ஆனால் மும்பை இந்தியன்ஸ் அணி பேட்டிங் ரொம்ப சூப்பராக விளையாடினாங்க. ரோஹித் சர்மாவோட பேட்டிங் நான் பார்த்துட்டே இருந்தேன். அவர் எப்படி போட்டாலும் அடிக்கிறார், அதுதான் ஹிட்மேன். அவருக்கு செட் ஆயிடுச்சுன்னா அவர் என்ன வேணால் பண்ணுவார்னு சொல்லிட்டு காமிச்சார். கண்டிப்பாக நாங்கள் நிறைய பாடத்தை கற்றுக்கணும், நல்ல டீம் செலக்ட் பண்ணணும். இதுக்கு மேலே யங்ஸ்டாருக்கு வாய்ப்பு கொடுத்து நாங்கள் நல்லா பண்ணால் மட்டும்தான் CSK அணி அடுத்த வருஷமாச்சும் நல்ல ஒரு டீமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம RachinRavindra பார்த்தீங்கன்னா தலைவன் அவர் தப்பு ஒத்துக்குனார், சரியாக பல்லன்னு. கரெக்டுங்க. ஏன்னா சென்னை அணி பார்த்தீங்கன்னா 176 தானே ஓரளவு டிஃபெண்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அந்த 15.4 பாலே அடிச்சு முடிச்சாங்க. சூரியகுமாரும் ரோஹித் சர்மா ரெண்டே பேரே அடிச்சு முடிச்சுட்டாங்க. நீ 220 சொன்ன மாதிரி 220 அடிச்சிருந்தா கூட திருப்பி அடிச்சிருப்பாங்க போல இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் நம்ம CSK ஒஸ்ட்டான ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. பட் மும்பை இந்தியன்ஸ் கம் பேக்குங்க, தொடர்ந்து 3 வெற்றி பதிவு செஞ்சுட்டாங்க. நாடா தோல்வி அடைஞ்சிட்டே இருந்தாங்கன்னு நினச்சோம் ஃபர்ஸ்ட்டில். ஆனால் திருப்பி கம்பேக் கொடுத்தாங்க பாருங்கள். 3 போட்டி தொடர்ந்து வெற்றி பெற்று ஹர்திக் பாண்டியோட கேப்டன்ஷிப் ஓகேங்க, அவரும் சூப்பரு. பும்ரா வந்ததுலேருந்து டீம் வேறு மாதிரி தெரியுதுங்க எனக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா. ஏன்னா பும்ரா எல்லா மேட்சும் நல்லா போடுறாரு. இந்த மேட்ச் கூட 4 ஓவர் போட்டு 25 ரன் விட்டு கொடுத்து 2 விக்கெட்டு. அவரால் தாங்க அந்த ஒரு 20 ரன் லாஸ்ட்டில் குறையுதுன்னு சொல்லலாம் டெத்தில். ஏன்னா அந்த அளவுக்கு செமையான ஒரு பவுலிங் டிஸ்பிளே பண்ணுறாரு. பட் சென்னை அணி பார்த்தா தாங்க கொஞ்சம் பயமாக இருக்குது, பாவமாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு மேலே அவங்க பிளே ஆஃப்ஸுக்கு போகிறதுக்கு எல்லா மேட்சும் ஜெயிக்கணும், அது வாய்ப்பில்லை எல்லா மேட்சும் ஜெயிக்கிறதுக்கு. பட் சென்னை கிட்டத்தட்ட out of the tournament, first அணியாக தெரிஞ்சு வெளியே போய்டுவாங்க நான் நினைக்கிறேன். பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நம்ம சென்னை அணி அடுத்தாச்சும் ஒரு ஆறுதல் வெற்றியாச்சும் சென்னை அணி ரசிகர்களுக்கு. ஏன்னா அது ஹைதராபாத்தில் நம்ம கோட்டையில் வேறு ஆறுதல் வெற்றியாச்சும் பெறாங்களா சொல்லிட்டு நம்ம பொறுத்து வந்து பார்க்கணுங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம சென்னை அணி தோல்விக்கு என்ன காரணம்? RachinRavindra தான் தான் காரணம்னு சொல்லிட்டு ஓப்பனாக ஒத்துக்கினாரு. உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கிட்டா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.